கருப்பா சரணம், கற்பன் திருவடியே சரணம். கருப்பன் மாந்திரீக யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு கன்னி தெய்வத்தை பற்றி பார்க்கலாம். கன்னி தெய்வம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, நம்மளோட வம்சத்தில் இறந்த, கன்னியாக இறந்த ஒரு குழந்தை. அது சின்ன குழந்தையாக இருக்கலாம், பத்து வயசு குழந்தையாக இருக்கலாம், பதினஞ்சு வயசு குழந்தையாகவும் இருக்கலாம். ஆனால் கன்னியாக இறந்த குழந்தை, அந்த குழந்தையை, அந்த ஆத்மாவை நம் தெய்வ ஆத்மாவாக வணங்கி வந்தால் அந்த தெய்வமே கன்னி தெய்வம். இந்த கன்னி தெய்வம் குலதெய்வம் போன்று சக்தி உள்ளது. நம் வீட்டு தெய்வமாக கன்னி தெய்வத்தை அனைவரும் வணங்குவாங்க. ஆதி காலத்தில் கன்னி தெய்வம் இல்லாத குடும்பம் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு கன்னி தெய்வத்தோட ஆதிக்கம் இருந்துச்சு. இப்போது எல்லாருமே வந்து கன்னி தெய்வத்தை மறந்துட்டே வர்றாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது குறைஞ்சிருச்சு. இந்த கன்னி தெய்வம் இருக்கிற குடும்பங்கள் வந்து செல்வ செழிப்பாக இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை வாழும். ஏன்னா குலதெய்வத்துக்கு போய் வணங்க போகணும்னாலே கன்னி தெய்வத்திட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு கன்னி தெய்வம் வந்து குடும்பம் ஒரு குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்துச்சு. இந்த கன்னி தெய்வத்தை வந்து பெரும்பாலும் ஆடி மாதம் இல்லை தை மாதம் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை தான் வணங்குவாங்க. தை செவ்வாய் முதல் செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை வணங்குவாங்க. கன்னி தெய்வத்துக்கு வந்து தை ரெண்டாவது நாள் பெரும்பாலும் கன்னி தெய்வத்தை வணங்கிட்டு வருவாங்க. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையும் வணங்குவாங்க. கன்னி தெய்வத்துக்கு வந்து நம்ம வீட்டில் அதிரசம், பணியாரம் இதெல்லாம் செஞ்சு வச்சு படையல் போடுவாங்க. இதில் கன்னி தெய்வத்துக்கு அதிரசம் பணியாரம்லாம் ரொம்ப பிடிக்கும். கன்னி தெய்வத்தை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்பு இருக்கும், மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும், மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கும், குபேர சம்பத்து இருக்கும், நிம்மதி இருக்கும். முத கன்னி தெய்வம் வழிபடுற குடும்பத்தில் வந்து நிம்மதி இருக்கும். இந்த கன்னி தெய்வம் வந்து நமக்கு ஏதாட்டும் சோதனை காலங்கள் வருது அப்படின்னா குலதெய்வத்திட்ட ஓடி போய் நமக்காக முதலில் வேண்டுதல் வைக்கிறது வந்து கன்னி தெய்வம் தான் முதல்ல போய் குலதெய்வத்திட்ட வேண்டுதல் வைக்கும். அப்படி அந்த அளவுக்கு நம்ம மேலே ஒரு ஈடுபாடாக இருக்கும் என்ன கன்னி தெய்வம். இந்த கன்னி தெய்வத்தை வந்து அனைவரும் வணங்கலாம். பெரும்பாலும் ஒரு வீட்டில் ஒரு குடும்பமாக இருந்து கன்னி தெய்வத்தை வணங்குவாங்க. சண்டை அங்காளி பங்காளி சண்டை போட்டிருந்தாலும் கன்னி தெய்வத்தை வணங்கையில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து கன்னி தெய்வத்தை வணங்கி என்ன சமையல் செஞ்சு சாப்பாடு சாப்பிடுவாங்க. அன்னைக்கு வந்து எல்லோரும் பொதுவாக உட்காந்து ஒரே இடத்துல அமர்ந்து என்ன படையல் போட்ட உணவும் அதுபோல் உணவும் சாப்பிட்றது வந்து கன்னி தெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்கும். குடும்ப ஒற்றுமையை கன்னி தெய்வம் விரும்பும். குடும்ப ஒற்றுமையாக இருந்து வணங்கினாங்கன்னா எல்லாருக்கும் எத் எத்தனை குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பம் அத்தனை பேருக்கும் கன்னி தெய்வம் நல்ல வாழ்க்கையை கொடுக்கும், செல்வ செழிப்பை கொடுக்கும். கன்னி தெய்வம்ங்கிறது நம்மளோட மூதாதையர் தான், மூதாதையர். அதனால் ஆதி காலத்திலிருந்து அதை என்னைக்கு கன்னி தெய்வமாக வணங்க தொடங்கினாங்களோ அதிலிருந்து தொடர்ந்து கன்னி தெய்வத்தை வணங்கிட்டு வருவாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கன்னி தெய்வத்தை எங்கே வணங்குறாங்க? கன்னி தெய்வத்தை வணங்கையில் ஒரு அதாவது கன்னி தெய்வத்தோட சிறப்புன்னு நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, ஈசான மூலை, அதாவது கிழக்கும் வடக்கும் சேர்ந்த ஈசான மூலை குலதெய்வத்துக்கும் தெய்வங்களுக்கும், கன்னி மூலை தெற்கும் மேற்கும் சேர்ந்த கன்னி மூலை கன்னி தெய்வத்துக்கு. கன்னி மூலைன்னு சொல்லி சொல்கிறதே, ஒரு வீட்டில் கன்னி மூலைன்னு சொல்லி சொல்கிறதே அந்த கன்னி தெய்வத்தின் சிறப்பு இருக்கிறதுனால தானே. அப்போ கன்னி மூலைங்கிறது கன்னி தெய்வத்தின் ஆதிக்கம் உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி மேற்கண்ட அமாவாசை, அதாவது அமாவாசைங்க ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா தை இரண்டாம் நாள் என்ன அந்த எந்த வயசில் குழந்த தவறி தவறி கன்னியாக மாறிச்சோ அந்த வயசில் உள்ள துணிமணி, சட்டை, பாவாடை சட்டை இல்லை ரவிக்கை இந்த மாதிரி வச்சு, தாவணி இந்த மாதிரி வச்சு படையல் போடுவாங்க. வளையல், சீப்பு, கண்ணாடி இதெல்லாம் வைப்பாங்க. கன்னி கொட்டை, அதாவது பனை ஓலையில் செஞ்ச அந்த கொட்டையில் இதெல்லாம் வச்சு ஒரு நம்ம வீட்டு உத்தரத்தில் கன்னி மூலை உத்தரத்தில் கட்டி போடுவாங்க. படையல் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பச்சை வாழை இலையில் கிழக்கு பார்த்து கன்னிக்கு அதி அதிரசம், பணியாரம், பாயாசம், பொங்கச்சோறு இதெல்லாம் படையல் போடுவாங்க. அதுபோக ஃப்ரூட்ஸு, பிச்சிப்பூவு, மல்லிகைப்பூவு இந்த மாதிரி பூக்கள் வைத்து படையல் போட்டு கற்களில் வணங்குவாங்க. கன்னி தெய்வத்தை வணங்கிட்டு வர்றவங்களுக்கு எப்போவுமே ஒரு செல்வ செழிப்பு எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி கன்னி தெய்வத்தை வணங்குற குடும்பங்கள் வந்து என்றைக்கும் ஒற்றுமையாகவும் இருக்கும்.
கன்னி தெய்வத்துக்கு படையல் போட்டு நம்ம வணங்க வணங்குறோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து இன்றைக்குள்ள சூழ்நிலையில் அவங்கவுங்க தனித்தனி தனி முறையில் தனித்தனி இடங்களில் வந்து கன்னி தெய்வத்தை வணங்குறாங்க. அப்படி வணங்குறதை விட ஆண்டுக்கு ஒரு முறை கன்னி தெய்வத்தை ஒரு பொதுவான ஒரு வீட்டில், சொந்த வீட்டில், அதாவது மூலஸ்தானமான வீடு, ஒரு பாட்டன் வீடு இருக்குன்னா அந்த பாட்டன் வீட்டில் ஒரு பொதுவான ஒரு வீடை கோயில் வீடாக மாறி அந்த வீட்டில் வச்சு வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னா கன்னி தெய்வத்தோட ஆதிக்கம் எல்லாருக்கும் இருக்கும். பெரும்பாலும் கன்னி தெய்வத்துக்கு படைக்கிற அந்த பொருட்கள் மஞ்சள் வச்சு வச்சுருப்பாங்க. அந்த கன்னி கொட்டகையில் கொட்டையில் வச்சு கெட்டி இந்த வருஷம் கெட்டி வைக்கிறாங்கன்னா அடுத்த வருஷம் எடுத்து பார்த்தா அந்த கன்னி தெய்வத்தோட ஆதிக்கம் இருக்கிற வீட்டில் அந்த மஞ்சள் வந்து அப்படியே தழுத்து வந்து இருக்கும். அதுலேயே வந்து கன்னி தெய்வம் வந்து நம்ம வீட்டில் குடி குடியிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறலாம். அப்போ அதில் வச்சு வணங்கின அந்த சேலையை எடுத்து ஒரு கன்னி பெண்ணுக்கு, அதாவது குடும்பத்தில் உள்ள ஒரு கன்னி பெண்ணுக்கு கொடுப்பாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற கன்னி பெண் கல்யாணம் முடிச்சு போயிட்டா மீண்டும் அந்த கன்னி பெண்ணுக்கு அதை கொடுக்கக்கூடாது. அந்த வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்ட கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த வீட்டுக்கு வந்த பெண்ணாகிறதுல்ல, அதனால் அந்த மருமகள்கிட்ட அந்த சேலையை கொடுக்கலாம். ரெண்டாவது, கன்னிக்க கன்னி தெய்வம் வந்து மருமகள் இல்லை கன்னி பெண்கள் அப்படி இல்லைன்னா அந்த வீட்டுக்கு வந்த மருமகள் மேலே இறங்கி அருள்வாக்கு சொல்லும். கன்னி தெய்வம் சொல்கிற அருள்வாக்கு வந்து என்றைக்குமே வந்து கண்டிப்பாக நடக்கும். குலதெய்வ கோயிலுக்கே நம்ம இன்றைக்கி ஒரு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா முதல்ல கன்னி தெய்வத்தை வணங்கி கன்னி தெய்வத்திட்ட உத்தரவு கேட்பாங்க. கன்னி தெய்வத்திட்ட உத்தரவு கேட்கையில் அந்த எந்த கன்னி கன்னி வந்து யார் மேலே இறங்கி அருளாடுதோ அவங்க அவங்கள மேலே இறங்கி சரி கோயிலுக்கு கன்னி குலசாமி கோயில் போய் வணங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்ததுக்கு அடுத்து தான் இவங்க கிளம்புவாங்க. இப்படி தான் வந்து கன்னி தெய்வம் நம்ம குடும்பத்தில் குடும்ப தெய்வமாக நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளாக இருக்கும். அப்படி தான் கன்னி தெய்வத்தோட ஆதிக்கம் நம்ம குடும்பத்தில் இருக்கும். கன்னி தெய்வத்தோட எங்கே போ எங்கே போனாலும் கன்னி தெய்வத்தை மனசார வணங்கிட்டு தான் கிளம்புவாங்க. குலதெய்வத்தை வணங்குறது மாதிரி கன்னி தெய்வத்தை வணங்கிட்டு தான் கிளம்புவாங்க. அந்த கன்னி மூலையே நம்ம கன்னி தெய்வத்துக்கு உருவாக்கப்பட்டது தான். வெள்ளி செவ்வாய்க்கு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி கன்னி தெய்வத்துக்கு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு போட்டு மல்லிகைப்பூ வச்சு வெத்தலை பாக்கு வச்சு வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கன்னி தெய்வத்தோட அனுக்கிரகம் நம்ம குடும்பத்துக்கு இருக்கும். இந்த இந்த காலத்தில் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு கன்னி தெய்வத்தை வணங்குறத விட்டுட்டாங்க. அதனாலேயே பல குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் கஷ்டப்படுவாங்க. அதுபோல் குழந்தைங்க அந்த காலத்துலலாம் நைட்டு போல் திடீர்னு குழந்தைங்க எந்திரிச்சு அழுதுச்சு அப்படின்னாலே, ஓ நம்ம கன்னி தெய்வத்தை வணங்கலை, அதாங்க கன்னி தெய்வம் வந்து குழந்தைகிட்ட பே பேசுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லி உடனே கன்னி தெய்வத்தை வணங்குறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் எங்கே அப்படி வணங்குறாங்க? கன்னி தெய்வங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நாத்திகம் பேசிட்டு தான் அலைகிறாங்க. ஆனால் எல்லா குடும்பத்திலையும் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்த கன்னிகை கன்னியை வந்து தெய்வமாக வணங்கிக்கிட்டு வந்திருந்திருப்பாங்க. அடியேனிடம் வாக்கு கேட்குறவங்க ப பெரும்பாலும் பார்த்தோம்னா அந்த கன்னி தெய்வ சாபம் இருக்கும், இல்லை கன்னி தெய்வம் அவங்க வீட்டு வாசலில் அழுதுட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. கன்னி தெய்வத்தோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா குலதெய்வ சாபம் உண்டாகாது. குலதெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கன்னி தெய்வத்தை வணங்கிட்டு வர்ற குடும்பத்தில் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் கன்னி தெய்வம் தேடி பிடிச்சி அந்த குலதெய்வத்தை நம்ம கண்ணில் காட்டிடும். அதனால் கன்னி தெய்வங்கள் இருக்கிற குடும்பங்கள் அது என்ன ஏதுங்கிற விவரங்களை தெளிவாக தெரிஞ்சு கன்னி தெய்வத்தை ஆண்டுக்கு ஒரு முறை ஆடி செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா தை இரண்டாம் நாள் கன்னி தெய்வத்தை படையல் போட்டு வணங்கிட்டு வாங்க. நம்ம வீட்டில் செய்கிற பொருட்களை வச்சு வணங்கினாலே போதுமானது. கன்னி தெய்வம் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஏன்னா அது நம்ம குடும்பத்தில் ஒன் ஒரு ஒருத்தங்க தான். அந்த ஆத்மா வந்து தெய்வ ஆத்மாவாக மாறி நம்மளை காத்து கொடுப்பாங்க. நம்ம எங்கே சென்றாலும் அவங்களோட அனுகிரகம் நமக்கு இருக்கும். அதனால் மறக்காமல் குடும்பத்தில் உள்ள கன்னி தெய்வத்தை அனைவரும் வணங்குங்கள். செல்வ செழிப்புடன் வாழுங்கள். நிம்மதியான வாழ்க்கை வாழுங்கள். கன்னி தெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கும். குலதை குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் பொது தெய்வத்தின் அனுகிரகம் இருக்கும். பொது தெய்வத்தின் அனுகிரகமும் குலதெய்வத்தின் அனுகிரகமும் இருக்கிற வீட்டில் நாம் எந்த கோயிலுக்கு சென்றாலும் வணங்கினாலும் அந்த தெய்வத்தின் அனுகிரகம் உடனே கிடைக்கும். அனைவரும் கன்னி தெய்வத்தை வணங்குவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. கருப்பா சரணம். கற்பன் திருவடியே சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நமக. ஓம் சந்தன கருப்பசுவாமியே நமோ நமக. ஓம் பதினெட்டாம் படி கருப்பசுவாமியே நமோ நமக. ஓம் அஷ்டகாளிகளின் ஆறாவதாய் பிறந்தவளே தாயே வடக்குவா செல்லி அன்னையே சரணம் சரணம் சரணம். ஆதி பத்ரகாளியே சரணம் சரணம் சரணம். ஆஞ்சநேயாயே ஆஞ்சநேயர் அனுமந்தையா சரணம் சரணம் சரணம். ஓம் அழகுமலை கண்ணா சரணம் சரணம் சரணம். நன்றி, வணக்கம்.